நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது கடந்த 2010ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட வழக்கு தொடர்பான இரு தரப்புகளின் மனுக்களை சென்னை உயர்நீதிமன்றம் இன்று பரிசீலனை செய்தது. 2010ஆம் ஆண்டு சீமான் தமிழ்நாடு மீனவர்கள் மீதான தாக்குதலை கண்டித்து சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு பேசியதற்காக 2018 இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. 2021 சீமான் இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். காவல்துறை தரப்பு, சீமான் தரப்பு, நீதிபதிகள் SM Subramanian மற்றும் ஜோதிராமன் அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கு அரசியல் மற்றும் சட்ட பரப்புகளில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது என்றும், மேலும் இது சீமான் மற்றும் அவரது கட்சிக்கான முக்கியமான கட்டமாக விளங்குகிறது என்றும், இந்திய இறையாண்மைக்கு எதிரான பேச்சு சீமான் மீதான வழக்கை விரைந்து விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.